எந்த அளவுக்கு அப்படின்னாக்கா, ஒரு தலைவராக இருக்கக்கூடியவன் வந்து ஒரு ஸ்டண்ட் பண்றான் அப்படின்னா போலியா தான் அவன் அடிக்கிறான். இங்கிருந்து அடிச்சோன்னா அவன் போய் அங்க உழுவுறான். அது மாதிரியா நிஜத்தெல்லாம் நடக்கும். இல்ல ஒருத்தவன் அடிக்கும் பொழுது அவன் பாஞ்சு போய் உழுவுறான், இவன் பாஞ்சு வந்து பிடிக்கிறான், புல்லட்டை பல்லால கடிக்கிறான், புல்லட் புல்லட்டை கையால பிடிக்கிறான், பத்து பேரை தூக்குறான், யானையை உதைக்கிறான், பூனையை வந்து அதுக்கு மத்தியில இருக்கிற சிங்கத்தை விரட்டுறான், இப்படியெல்லாம் கட்டி புரண்டு உருள்றாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா புறாக்கு பெல்லடிச்சு பார்க்கறான். அந்த இதுல காமெடியா சொல்லுவாங்க, இஸ்லாமிய பெண்கள்னு எடுத்துக்கிறவங்கள பாருங்க, இன்னும் எத்தனையோ பேர் வலைதளத்துல பார்க்கலாம், ஹிஜாப் எல்லாம் போட்டுக்கிறாங்க. இவங்க தேவையே இல்லை, நீ ஹிஜாப்பை கழட்டி வச்சிருமா, உன்னை யாரும் ஒன்னும் சொல்ல போறது இல்ல. ஹிஜாப்பை போட்டுக்கிட்டு அந்த அம்மா என்ன ஆட்டம், என்ன குத்து டான்ஸ் தெரியுமா ஆடுது. ஹிஜாப்பை போட்டுக்கிட்டு எந்த அளவுக்கு அந்த அம்மா குத்து டான்ஸ் எல்லாம் ஆடுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவ்வளவு வழிகட்டு போன அந்த குத்து டான்ஸை வந்து அது ஆடிக்கிட்டு நிக்குது அந்த ஹிஜாபோட. அதுல யாராவது வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, சத்தம் போடுவாங்க, நரகவாதின்னு திட்டிடுவாங்க. ஏன் நரகத்துடைய செயல் தான் நரகவாதின்னு தான் சொல்லுவான். இன்னும் பேட் கமெண்ட் போடுறவங்களாம் இருக்கான், அதெல்லாம் செய்யக்கூடாது. ஆனா சரியான முறையில எடுத்து சொல்லணும். அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நபர்கள் வந்துருவாங்கிறதுக்காக கமெண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருது. இன்னும் சில பேர் திமிராகவே அதை போடுறது. அப்படி போனவங்கெல்லாம் இன்னும் வழிகட்டு போய் இப்ப எப்படி வந்து நிக்கிறாங்க தெரியுங்களா? தெருவுலயே டான்ஸ் ஆடி பிச்சை எடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஒரு ஏ எடுத்துட்டா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பேச வச்சு அவங்களை என்ன வேணாலும் பண்ணிடலாம். வழிகட்டு போகக்கூடிய இளைஞர்கள், இளைஞிகள் அவர்கள் வழி தவறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கான மாநாடு. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு நமக்கு போதிக்கப்பட்ட இறைவனின் திருவேதமான திருக்குரானையும் நபி மொழிகளையும் எடுத்து கூறாததின் விளைவு எடுத்து சொல்றாங்க. அதை சரியான முறையில் முறையாக எடுத்து கூறாததால் அந்த இளைஞர்கள் வந்து இளைஞர்களும் வழிகட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. அன்பு முகநூல் சொந்தங்களே, நட்புகளே, உறவுகளே, கொள்கை உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் தான், கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது, மதுரையில் டிஎன்டிஜே மாநாடு, இளைஞர்கள் எழுச்சி மாநாடு வந்து நடந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு அளவில் நடத்துனாங்க. அந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக தான் நானும் பயணம் செஞ்சேன். அந்த மாநாட்டில் கலந்துக்கணும், கொள்கை சொந்தங்கள், கொள்கை உறவுகள், முகநூல் நட்புகள் எல்லாரும் அங்கே பரவலாக வருவாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நம்ம அங்கே மாநாட்டுக்கு போனது. அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த மாநாடு எது சம்பந்தமாக நடத்துனாங்க அப்படின்னா, வழிகட்டு போகக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள் அவர்கள் வழி தவறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கான மாநாடு. இன்றைய கால சமுதாயத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா இளைஞர்கள் எந்த அளவுக்கு வழிகட்டு போயிருக்காங்கன்னா, தான் வந்துருச்சு, கையில ஒரு தொலைபேசி இருக்குது, ரீல்ஸ் மோகம், இன்ஸ்டாகிராம், ஏற்கனவே இருந்துச்சு டிக்டாக்லாம். இப்போ இந்த வலைதள மோகத்துல வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மூழ்கி கிடக்குறாங்க. அதுல மூழ்கினது மட்டும் இல்லாம நம்முடைய சமுதாயத்துல, இஸ்லாமிய சமுதாயத்துல நமக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் யார் என்பதை மறந்தவர்களாக இருக்கிறாங்க. நம்ம சமுதாயத்துல உள்ளவங்க நம்முடைய தலைவரை சரியான முறையில தலைவர் காட்டி தந்த முறை முறைப்படி, அதாவது இஸ்லாமிய வழிமுறைப்படி ஒவ்வொரு செய்திகளையும் நம் சகோதர சகோதரிகளுக்கு, அது மட்டும் இல்லாமல் வருங்கால அந்த இளைஞர் இளைஞிகளுக்கு வந்து அவங்க போதிச்சாங்க அப்படின்னா, அந்த போதனையின் காரணமாக அவர்கள் வந்து வழி தவறாமல் அவர்கள் அந்த பாதை விட்டு மாறாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய காலகட்டத்துல எவ்வளோ நவீனமயமாக்கப்பட்டது. இப்போ ஒரு ஏஐ எடுத்துட்டா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பேச வச்சு அவங்களை என்ன வேணாலும் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு ஏஐ வந்துருச்சு. இந்த காலகட்டத்துல இருக்கும் பொழுது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு நமக்கு போதிக்கப்பட்ட இறைவனின் திருவேதமான திருக்குரானையும் நபி மொழிகளையும் எடுத்து கூறாததின் விளைவு எடுத்து சொல்றாங்க. அதை சரியான முறையில் முறையாக எடுத்து கூறாததால் அந்த இளைஞர்கள் வந்து இளைஞர்களும் வழிகட்டு போயிட்டு இருக்காங்க. எப்படி அவங்க அந்த அளவுக்கு வழிகட்டு போறாங்க அப்படின்னா, இந்த ரீல்ஸ், டிக்டாக் இந்த மாதிரியான இன்ஸ்டாகிராமு முகநூல் வலைதளங்கள்ல வந்து கெட்டு போறது மட்டும் இல்லை, தங்களுடைய தலைவர்களை, அதாவது நமக்கு என்ன தலைவர்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துல யார் வழிகாட்டியா இருக்காங்களோ அவர்களை மறந்துவிட்டு தங்களுடைய தலைவர்களாக யாரை எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால் சினிமா மோகத்தில் கூத்தாடிகளை தலைவர்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த கூத்தாடிகளையும் அவர்கள் பின்னால் போவதையும் இவர்கள் குறிக்கோளாகவே கொண்டிருக்கிறார்கள். அதையே வந்து வாழ்க்கையாகவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கூத்தாடிகளுடைய அந்த செயல்பாடு என்ன, அவர்களுடைய வேலை என்ன, மக்களை மகிழ்விக்க வேண்டும். அதாவது இந்த கூத்து எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஒரு தெருவோரத்துல தான் ஆரம்பிக்கிறாங்க.
அந்த கிராம மக்களுக்கு அந்த கூத்தை நடத்தி அவர்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த கூத்தை நடத்துறாங்க. அப்படி உருவானது அந்த கூத்து பட்டறை கூத்தாடிகள்லாம். அப்படி உருவாக வந்த அந்த கூத்தாடிகள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, நடிகர்கள் நடிகைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய ரசிகர்களை மகிழ்விக்க வேண்டும் என்பதற்காக பொய்யான வேடங்களை திரிக்கிறார்கள். அந்த பொய்யான வேடம் எப்படி ஆகி போயிடுது அப்படின்னா, அந்த ரசிகர்களுக்கு அது விருப்பமாகி போயிடுது. எந்த அளவுக்கு அப்படின்னாக்கா, ஒரு தலைவராய் இருக்கக்கூடியவன் வந்து ஒரு ஸ்டண்ட் பண்றான் அப்படின்னா போலியா தான் அவன் அடிக்கிறான். இருந்து அடிச்சோன்னா அவன் போய் அங்க உழுவுறான். அது மாதிரியா நிஜத்தெல்லாம் நடக்கும். இல்ல ஒருத்தவன் அடிக்கும் பொழுது அவன் பாஞ்சு போய் உழுவுறான், இவன் பாஞ்சு வந்து பிடிக்கிறான், புல்லட்டை பல்லால கடிக்கிறான், புல்ல புல்லட்டை கையால பிடிக்கிறான், பத்து பேரை தூக்குறான், யானையை உதைக்கிறான், பூனைய வந்து அதுக்கு மத்தியில இருக்கிற சிங்கத்தை விரட்டுறான், இப்படியெல்லாம் கட்டி புரண்டு உருள்றாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா புறாவுக்கு பெல்லடிச்சு பறக்கிறான். அந்த இதுல காமெடியா சொல்லுவாங்க, புறாவுக்கே பெல்லடிச்ச தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அந்த ட்ரெயினை தாண்டி போற அளவுக்கு இருக்கிற ஒரு வீரனாக காட்டிக் கொள்கிறார்கள். எவ்வளவு பேரு அந்த ஹீரோ என்று வந்தாலே அவருடைய ஹீரோயிசம் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த ஃபைட்டு தான். ஒருத்தவனை துரத்திட்டு போய் அடிக்கிறது, ஒரு தீயவனாக காமிச்சு அவனை வந்து அடிச்சு பிடிக்கிறது, இப்படியாக பலவிதமான முறையில வந்து அந்த சினிமாவை அவர்கள் வந்து மோகமாக கொல்ல வைத்து அந்த ஆஹ் இளைஞர்களும் இளைஞிகளும் வழிகெட்டு போறதுக்கு வந்து நிறைய வழிமுறைகளை பச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஆடல் பாடல் கூத்து கும்மாளம், அந்த நடிகன் ஆடுனாக்கா அந்த நடிகன் ஆடுற மாதிரி ஆடணும், அது ஒரு ரீல்ஸ் போடணும். இஸ்லாமிய பெண்கள்னு எடுத்துக்கிறவங்கள பாருங்க, இன்னும் எத்தனையோ பேர் வலைதளத்துல பார்க்கலாம், ஹிஜாப் எல்லாம் போட்டுக்கிறாங்க. இவங்க தேவையே இல்லை, நீ ஹிஜாப்பை கழட்டி வச்சிருமா, உன்னை யாரும் ஒன்னும் சொல்ல போறதில்ல. ஹிஜாப்பை போட்டுக்கிட்டு அந்த அம்மா என்ன ஆட்டம், என்ன குத்து டான்ஸ் தெரியுமா ஆடுது. ஹிஜாப்பை போட்டுக்கிட்டு எந்த அளவுக்கு அந்த அம்மா குத்து டான்ஸ் எல்லாம் ஆடுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவ்வளவு வழிகட்டு போன அந்த குத்து டான்ஸை வந்து அதை ஆடிக்கிட்டு நிக்குது அந்த ஹிஜாபோட. அதுல யாராவது வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, சத்தம் போடுவாங்க, நரகவாதின்னு திட்டிடுவாங்க. ஏன் நரகத்துடைய செயல் தான் நரகவாதின்னு தான் சொல்லுவான். இன்னும் பேட் கமெண்ட் போடுறவங்களாம் இருக்கான், அதெல்லாம் செய்யக்கூடாது. ஆனா சரியான முறையில எடுத்து சொல்லணும். அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நபர்கள் வந்துருவாங்கிறதுக்காக கமெண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருது. இன்னும் சில பேர் திமிராகவே அதை போடுறது. அப்படி போனவங்கெல்லாம் இன்னும் வழிகட்டு போய் இப்ப எப்படி வந்து நிக்கிறாங்க தெரியுங்களா? தெருவுலயே டான்ஸ் ஆடி பிச்சை எடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. தெருவுல டான்ஸ் ஆடி பிச்சை எடுப்பாங்கல்ல கூத்தாடிகள், அதே முறையில அந்த கூத்தை பார்த்து அதே கூத்தை செஞ்சு அதே தெருவுக்கு வந்து இப்ப கூத்தாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா காசு சம்பாதிக்கிறார். அதான் பிச்சை எடுக்கிறது, காசு சம்பாதிக்கிற மாதிரி ஆகி இப்ப என்ன ஆயிடுச்சு, அது அப்படியே வந்து வணக்க வழிபாடுகளை மாத்தி இறைவனுக்கு இணை வைக்கும் வழியில கொண்டு போய் விட்டுருச்சு.
எவ்வளவோ விஷயங்களை வந்து அல்லாஹ் பொறுத்துக்குவான். தனக்கு இணை வைக்கும் விஷயத்தில் மட்டும் அல்லாஹ் பொறுக்கவே மாட்டான். தனக்கு இணை வைக்கிற யாரா இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நாளை மறுமையில் அவர்கள் வெற்றி பெற முடியாது. அப்ப இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு கொண்டிருக்கிற இந்த இளைஞர் இளைஞிகள், இப்படி வீணா போய் கொண்டிருக்கிற இந்த இளைஞர் இளைஞிகளை வந்து சரியான வழியில சரியான பாதையில யாரு நடத்தக்கூடியவங்களா இருக்கணும்? அந்த முகல்லாவை சேர்ந்தவர்கள். அந்த முகல்லா சேர்ந்தவங்களுக்கு தான் அந்த பொறுப்பு. ஆலிம்களுக்கு பொறுப்பு, முத்தவல்லிகளுக்கு பொறுப்பு, நாட்டாம பஞ்சாயத்துல உள்ளவங்க அத்தனை பேருக்கும் பொறுப்பு. அந்த மக்களை தன்னுடைய பாதையில இறைவனுடைய காட்டி இறைவனும் ஆஹ் அவருடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறையில கொண்டு செல்ல வைக்கக்கூடிய அந்த மக்களாகத்தானே அங்க பொறுப்பேத்துக்கிறாங்க, தலைவர்களா ஏத்துக்கிறாங்கல்ல. அப்ப அந்த தலைவர்களுக்கு வந்து அந்த ப பொறுப்பு இருக்கா இல்லையா? நாளைக்கு எல்லாம் மறுமையில அவர்களையும் சேர்த்துதான் கேட்பான். அந்த ஆலிம்களையும் தான் கேட்பான், அந்த தலைவர்களையும் தான் கேட்பான். ஏன் உன்னுடைய சமுதாயங்களுக்கு எடுத்து சொல்லல, உன்னை நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நீ வழி நடத்தினிய, அவர்களுக்கு ஏன் எடுத்து சொல்லலன்னு கேட்பான். அப்படி சொல்லக்கூடியவர்கள் தங்களையே மறந்து அவர்களும் அந்த ஆடல் பாடல் கூத்து கும்மாளங்களை வந்து லயித்து விடுகிறார்கள். அப்படி போய்கொண்டிருக்கிற இந்த சமுதாயங்களை தட்டி எழுப்பணும், இதையெல்லாம் விட்டு விலகணும். இறைவனும் அவனுடைய தூதரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த அந்த வழிமுறையை வந்து நம்ம அழகான முறையில எடுத்துக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாநாட்டை வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மூலியமா ஏற்பாடு செய்திருந்தாங்க மதுரையில. அந்த மாநாட்டுக்கு தான் நாங்களும் கிளம்பி போனோம். அந்த மாநாடு தான் மதுரையில போன ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. அந்த மாநாட்டுக்கு போனேன். அப்ப போகும் பொழுது வீடியோலாம் எடுத்து இளைஞர்கள் பட்டாளோட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்புக்கெல்லாம் போட்டுட்டு தான் போறேன். அது எதுக்காக போறோம் அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியில நம்ம கலந்துக்கிறோம், அதன் மூலியமா நமக்கு வந்து எத்தனையோ இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதில் உள்ள நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும், இன்னும் நல்ல ந நிறைய செய்திகளை நம்ம கேட்டு அறிவோம், நமக்கு தெரிந்த செய்திகளை வந்து பிறருக்கு எத்தி வைப்போம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கல்ல, என்னிடமிருந்து ஒரு செய்தியை தெரிந்து கொண்டாலும் அதை பிறருக்கு எத்தி வையுங்கள், ஏனென்றால் அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருப்பாங்கன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த செயலை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாநாட்டுக்காக போணுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போனோம், பயணங்கள்லாம் சிறப்பா இருந்துச்சு. போயிட்டு நல்லபடியா திரும்பி வந்தாச்சு. ஆனா அங்க நடந்தது என்ன, போய் இறங்கி அந்த மாநாட்டை அப்படியே எடுத்திருக்கேன். மாநாட்டோடைய அந்த என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அந்த என்ட்ரன்ஸை எடுத்துட்டு உள்ளுக்குள்ள நம்முடைய சகோதரர்கள் வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பாக வந்து இளைஞர்கள்லாம் வந்து இந்த பைக் ஸ்டண்ட்லாம் நடத்துறாங்க, அவர்கள்லாம் வந்து அதுல போய் மரணத்தையும் அவர்களுடைய அந்த இன்னல்களையும் அவர்களுடைய பெற்றோர்கள் படுற வேதனைகளையும் அவர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு நாடகமா சித்தரிச்சு அதை வந்து நடத்துறதா சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் உள்ள அதை வந்து எடுத்து நம்ம எடுத்து போட்டுட்டு மற்ற மற்ற இதாக ஒன்று ஒன்றா காமிப்போம், மாநாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆர்வமாக எடுத்துக்கிட்டு தான் முன்னாடி ஒரு நாடகம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு சகோதரர்கள்லாம் வந்து எடுத்துக்காட்டாக அந்த வலைதளத்தை பற்றி தான் பேசி இந்த ஆக்டர்களை பற்றிலாம் பேசுகிற அந்த ஒரு நாடகம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா போய் கடைசியாக இந்த நாடகத்தை வந்து நான் எடுக்கிறதுக்காக போய் இடையில போனதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி ஃபர்ஸ்ட்லேருந்து அதை ஷூட் பண்ணுறேன். நான் உங்களுக்கு கூட அந்த முகநூலில் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். அந்த ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி போய் ஸ்பீடாக போய் ஸ்டண்ட்டு காமிக்கிற மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து அதை வந்து ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு அதில் போய் அது வந்து காப்பாத்துறவங்க கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, காப்பாத்துற வர்ற சில பேர் வர்றாங்க, சில பேர் வீடியோ எடுக்கிறதெல்லாம் காமிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து எடுத்து சொல்றாங்க. ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குறாங்க, என்னப்பா அவங்கள வந்து நீங்க பாது பாதுகா பாதுகாப்பு செய்யாம அவங்களுக்கு முதல் முதலுதவி செய்யாம நீங்க வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுற மாதிரி அதை ஒரு சீன் நடக்குது. அதை எடுத்து அவங்கள வந்து ஸ்ட்ரெச்சர்ல ஏத்துறாங்க, ஏத்தி ஆம்புலன்ஸ்ல கொண்டு போய் இறக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் வருது. ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்கேருந்து வீவா காமிக்கிறோம். இந்த வீவா இங்கேருந்து காமிச்சப்போ எனக்கு கொஞ்சம் தூரத்துல இருந்துச்சு. அதனால என்ன பண்ணேன், கொஞ்சம் அந்த வீவா அந்த பக்கத்துல இருந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் அந்த பக்கம் வந்து வீவை கரெக்டா வச்சு அந்த வீவை எடுக்கிறேன். உங்களுக்கு சரியான முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கும் பொழுது அதை அட்மிஷன் பண்ணி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த கையை தான் அப்படி தூக்கியிருக்கேன், இன்னும் வலி இருக்குது, அந்த கையிலலாம் வலி இருக்குது. அப்போ அந்த தூக்கும் பொழுது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த கழுத்துல இங்கேருந்து அப்படியே சரியான வலி சர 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 சரன்னு வந்து அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. அழுத்துனது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மாதிரி உப்பிக்கிட்டு அப்படியே அந்த கழுத்தை வந்து நெரிக்கிற மாதிரி குரல் வளெல்லாம் வந்து நெருக்கப்பட்டுருச்சு. எனக்கு நெருக்கப்பட்டோன்னே திணறிட்டேன் நான். திணறணும்னு என்ன ஆயிடுச்சுன்னா, மூச்சு திணறல் மாதிரி ஒரு மாதிரியா வந்து மூச்சு கூட வருது, இருந்தாலும் ஒரு திணறல் இருக்குது. அதே நேரத்துல வாய் பேச வரல, எனக்கு வாய் பேச வரல. பக்கத்துல நிக்கிறவங்க எல்லாம் பாக்குறேன், நம்ம தெரிஞ்ச ஆளுங்க யாருமே இல்லை. சரி, நம்ம கூட வந்து பயணம் செஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு ஒரு தூரத்துல பார்க்கும் பொழுது ஒரு சகோதரர் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும், ஒரு ஜின்னா பையன் வரிசையும் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க, வாங்க அப்படிங்கிறா. அவங்க நான் ஏதோ வீடியோ எடுக்கிறதுக்காக கூப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் திரும்ப போய் பக்கத்துல போய் அவங்கள்ட்ட சொல்றேன், எனக்கு வலி தாங்க முடியல, எனக்கு ஏதோ அடைக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப திரும்பவும் என்னுடைய மொபைலை ஓப்பன் பண்ணி எங்க ஊர்ல இருந்து வந்த யாரும் பயணிச்சவங்க இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அதுல ஜின்னாங்கிற ஒரு பாய் அவருடைய நம்பர் இருக்கு. அவரை வந்து அடிக்க சொல்றாங்க. அவருக்கு அடிச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தௌஃபிக் கூப்பிடறாப்புலன்னு சொல்லிவிட்டாங்க. ஆனா அவரும் வந்து என்ன பண்ணிட்டாரு, வராரு. அதுக்கப்புறம் எங்க கிளையில உள்ள நம்ம சகோதர செயலாளர் அவங்க வந்து ஃபோனுக்கு போகுது, அங்கே ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தலைவர் யாசினுக்கு அவங்களுக்கு போகுது. அவங்களும் ரஜபும் சேர்ந்து, அந்த செயலாளர் ரஜபும் சேர்ந்து வர்றாங்க. வந்து என்னை வந்து ஸ்ட்ரெச்சரில் எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் அங்கே போய் போட்டால் போட்ட உடனே எனக்கு என்ன அப்படின்னா, அவங்க என்கிட்ட கேட்கும் பொழுது என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டு இருக்கேன். என் சட்டையெல்லாம் ஓப்பன் பண்ணாங்க பாருங்க. என் சட்டையை ஓப்பன் பண்ணோன்னே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிருந்துச்சு. அந்த ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணதுல வந்து ஏற்ற மாதிரி அந்த தழும்பு இருக்குமா, அதை பார்த்தோன்னே பயந்துட்டாங்க. பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவருக்கு ஏதோ அட்டாக் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிக்கிட்டு பெரிய ஒரு பரபரப்பாயிடுச்சு. அப்ப நான் சொல்றேன், எனக்கு வந்து என்னுடைய சின்ன வயசுல இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல அந்த ஆப்ரேஷன் நடந்துச்சு. அது இப்ப நான் நல்லா தான் இருக்கேன். அவங்க எனக்கு நல்ல முறையில தான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் டேப்லெட்லாம் எடுத்ததெல்லாம் வந்து நிப்பாட்டிட்டேன். ஒரு மூணு மாசத்துல தான் நான் வந்து அந்த டேப்லெட் எடுத்துக்கிட்டேன். மூணு மாசம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எதுவுமே எந்த ஒரு இது இல்லை. வருஷம் வருஷம் என்னுடைய அந்த செக்கப்லாம் நான் போய் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன். நான் நான் அவங்களுக்கு வந்து பயம், பதட்டம். என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் எய்டுக்காக அவங்க வந்து எனக்கு சலைன்லாம் போட்டு அதை இன்ஜெக்ஷன்லாம் ஏற்றி ஒரு நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் என்னோட வலி குறையில, ஒரு மூச்சு திணறல் ஒரு மாதிரியே இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னோன்னா எங்களுடைய தலைவர்கள் அங்கே யாசின்ட்ட கேட்கும்போது அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, கேட்குறாங்க. கேட்டோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல ஒரு இடமா சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேலம்மாளுங்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் அங்கே தான் கொண்டு போய் என்னை அட்மிட் பண்ணாங்க. அங்கே போயும் டாக்டருக்கெல்லாம் பரபரப்பாயிட்டாங்க என்னுடைய அந்த ஆப்ரேஷன் எல்லாம் பார்த்துட்டு. அங்கே போனோன்னா அதுக்கப்புறம் சொல்லின்னு சொன்னதுக்கப்புறம் இசிஜி அந்த ஸ்கேன்லாம் எடுத்தாங்க. ஸ்கேன் எடுக்கும்போதே அவர் கேட்டார், என்னுடைய பழைய ஆப்ரேஷன்லாம் என்னால் முடிஞ்ச அளவு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவங்க டியூட்டிக்கு டாக்டர் வந்து புதுசு தானே அவங்கெல்லாம், அவங்களுக்குலாம் இது வந்து பழகல இன்னும், அதனால அவங்கெல்லாம் கன்ஃபியூஷன்லேயே இருந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் திரும்ப கொஞ்ச நேரம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு சிலையெல்லாம் ஓடிச்சு. எனக்கும் ஓரளவு ரிலீஃப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரிலீஃப் ஆனோன்னா என்ன பண்ணாங்க, அப்போ ஒரு லேடி டாக்டர் அவங்க வந்து வந்தாங்க. வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, உனக்கு நல்ல முறையில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இதே வந்து உனக்கு கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால நீ கொஞ்சம் ஒரு நாள் ஐசியூவில் இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை டாக்டர் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு, நான் வந்து மாநாட்டுக்கு வந்தேன், அங்கே உள்ளவங்களும் இங்கே வந்துட்டாங்க, ஊரில் உள்ள தலைவர்கள் செயலாளர் எல்லாம் வந்து நிற்கிறாங்க, ஆனால் எனக்கு வீட்டிலேருந்து இங்கே யாரும் வர முடியாது, நான் ஊருக்கு போயிடுறேன்னு சொல்கிறேன். அப்புறம் திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, நீ ஊருக்கு போனாலும் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குறாங்க. எனக்கு அங்கே நடந்த ட்ரீட்மெண்ட்லாம் எழுதி கொடுக்குறாங்க. அதோட நாங்கள் வந்து திரும்ப மாநாட்டுக்கு வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா நல்லா உதவி கொண்டு நல்லா கொஞ்சம் சரியானுச்சு, வந்தாச்சு. மாநாட்டுக்கு வந்து ஒரு ரிலீஃபாக இருந்தேன். ஆனால் மாநாட்டுக்கு வந்து என்னால் கலந்துக்க முடியல. அந்த மாநாட்டை எப்படி எப்படிலாம் எடுக்கணும், மக்களுக்கு கொண்டு போகணும்னு நினைச்சதையெல்லாம் முடியல. அப்புறம் மற்ற மற்ற சகோதரெல்லாம் போயிட்டு மாநாட்டை கலந்துட்டு வந்தாங்க. அவங்களோட சேர்ந்து ரெண்டு மணி இருக்கும் வீட்டுக்கு வந்தாச்சு அல்ஹம்துலில்லாஹ். வந்ததுக்கப்புறம் இங்கே செக் பண்ண போனால் டாக்டர் அவருக்கும் ஒரு பரபரப்பாகி பழைய அந்த கேஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து கொண்டு போய் காமிச்சு அதை கொண்டு போய் காமிச்சதுக்கப்புறம் அவரும் பார்த்துட்டு எடுக்க வேண்டிய டெஸ்ட்லாம் எடுத்து முடிச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் தான், வேற ஒன்றுமே கிடையாது அப்படின்ட்டார். அதான் அங்கேயும் சொன்னாங்க, அல்சர் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது, இல்லை கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் உங்களுக்கு, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் அங்கே போய் ஒரு செக்க செக்கப் மட்டும் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து சொன்னாக்கா இது செக்கப்போட முடிஞ்சிச்சு, சரி அல்ஹம்துலில்லாஹ் நல்லதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். போஸ்ட்லாம் போட்டேன், நல்ல முறையில் இருக்கேன் அப்படின்னு. ஆனால் திரும்பவும் எனக்கு அந்த வலி வந்துருச்சு. திரும்பவும் வந்து வலி வந்து இன்னும் அவஸ்தையில தான் இருக்கேன். எல்லாம் உதவி கொண்டு சகோதர சகோதரிகள் வந்து துவா செய்யுங்க, எனக்கு வந்து அது சரியாகணும்னு. என்ன நிலமையில இருக்குன்னு தெரியல. ஏன்னா திரும்ப அதுக்கப்புறம் இஎன்டி டாக்டரை போய் கேட்டது போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் தான், உனக்கு அல்சர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் டேப்லெட்லாம் எழுதி கொடுத்தாரு. இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த இருமல் சளி இது ஓரளவு குறைஞ்சிருக்க ஒழிஞ்சு அந்த இரும ஆரம்பிச்சு அப்படின்னா அந்த இடத்துல பெயின் இங்கே ஆரம்பிச்சு அப்படியே பரவி உடம்பெல்லாம் அந்த அளவுக்கு வலி வந்துடுது. அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. வெளியிலயும் போயிட்டு வர முடியல, அதனாலேயே வலி திரும்ப வந்துடுது அந்த இடத்துலலாம். இந்த நன்மை நடந்துச்சு அப்படின்னு நிறைய சகோதரர்கள் வந்து எனக்கு ஃபோன் அடிச்சு அந்த மாநாட்டில் நடந்ததை முதற்கொண்டு உங்களுக்கு சலைன்லாம் ஏற்றி இருந்துச்சு, எப்படி இருக்கீங்க, என்ன மாதிரி இருக்கீங்க, அங்கே நடந்த அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி நலமான முறையில் இருக்கீங்களா, நிறைய சகோதரர் எனக்கு வந்து மெசேஜ் போடுறாங்க. அதே மாதிரி ஃபோன் காலு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இருந்ததுனால எல்லா சகோதரர்களுக்கும் சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தியை சொல்கிறேன். எனக்காக இன்ஷால்லா துவா செய்யுங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரியான நேரலையிலோ அல்லது பொதுவான ஒரு பதிவாவோ நம்ம வந்து போடணும் அப்படிங்கிறது நிறைய ஆசை, நிறைய மக்களுக்கும் சொல்லணும் அப்படிங்கிற ஆசை. இந்த வாய்ப்புகள் வந்து அல்லாஹ் கொடுத்துருக்கான். இனியும் சில நாட்கள் வந்து நம்மளுக்கு அல்லாஹ் நினைக்கிற வரைக்கும் வந்து நம்ம வந்து இந்த அல்லாஹ் வாழ்க்கை ஓடணும். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் உதவி செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் என்னுடைய அந்த ஹார்ட் சம்பந்தமான பொறுத்தளவுக்கு நல்ல விதமாக இருக்கேன். ஆனால் இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் அது ரொம்ப இதாக இருக்குது. அது டாக்டர் ஒரு டாக்டர் சொல்லியிருக்காங்க வந்து இது எடுத்துருவாங்க, தைராய்டா தைராய்டாக கூட இருக்கும், அதனால் அதை செக்கப் பண்ணிக்கின்றாங்க. இன்ஷால்லா நாளைக்கு தான் போகணும். இன்ஷால்லா சகோதர சகோதரிகள் வந்து துவா செய்யுங்க, எனக்காக துவா செய்யுங்க. இந்த நேரலை அதுக்காக தான் போட்டேன். இன்னும் இந்த இளைஞர் எழுச்சி மாநாடு வந்து அதற்கான சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய சமுதாய இளைஞர் இள இளைஞர் இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் யாராக இருந்தாலும் சரி, இந்த சினிமா மோகத்தெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா இப்போ இதுதான் தெரியுது அவங்களுக்கு இந்த சினிமா மோகம் எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு. இந்த கரூரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா வந்து அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன்னு வந்தார் அவரு.
இப்போ இன்னைக்கு என்னாச்சு கரூர்ல? கரூர்ல வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க, குழந்தைகள் ஒன்பது குழந்தைகள் உட்பட. அப்ப அதுக்கு ஒரு ஆறுதலா போய் நிற்போம்னு அந்த கரு அந்த கரூர்ல போய் அந்த கட்சி நிர்வாகிகள் யாராவது போய் இருக்காங்களான்னா ஒருத்தர் கூட இல்லை. அந்த மக்கள் எல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் பேட்டி கொடுக்கும்போது பிச்சுக்கிட்டு போகுது. அவங்க என்ன நிலைமையில இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க, அந்த கூட்டம் எப்படி வந்துச்சு, இவர் வர வேண்டிய டைம் என்ன, பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய ஆள் வந்து ஏழு மணிக்கு வர வரதா சொல்றாங்களே, அப்படி வந்த ஆள் எப்படி வந்திருக்குன்னு ஒண்ணு கிளாஸ் கிளாஸை திறந்துட்டு வர்ற வழியெல்லாம் வந்து மக்கள்கிட்ட தன்னுடைய முகத்தை காமிச்சிட்டு அதுக்காக தானே வந்திருக்காங்க. இவர் வேற எதுக்காக வந்திருக்காங்க? இவர் வந்து அங்க வந்து ஃபைட் பண்ண போறாரு, மக்களை காப்பாற்ற போறாரு, அங்க அப்படி சினிமாலெல்லாம் நடிச்சாரு, போயிடுச்சே உயிரை அப்படி காப்பாத்துங்க வழியை விடுங்க அப்படின்லாம் பண்ணவர் இன்னைக்கு அந்த இறந்து கிடக்குறாங்க, இறந்து உழுவுறாங்க, இவர் ஓடுறாரு ஃபிளைட்டை பிடிச்சிக்கிட்டு. வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, போறதுக்கு சீக்கிரமா போயிட்டாரு. இப்படிப்பட்ட ஆளை பார்த்தாவது திருந்துங்க. யாரு உங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள நீங்க தேர்ந்தெடுங்க. அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து நீங்க வந்து நல்ல முறையில இருங்க. இந்த இளைஞர் இளைஞிகள் இந்த வயசுல வந்து நீங்க உங்களுடைய வாழ்க்கைகளை வந்து வீணடிச்சுக்காதீங்க. இந்த மாதிரி சினிமா மோகம் கொண்டு வீணடிச்சிடாதீங்க. இது வந்து உங்கள் லைஃபையே வீணடிச்சிரும். உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தேடிக்கொள்ளுங்கள். இந்த உலகத்துல எவ்வளோ விஷயங்கள் படிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கான படிப்புகள் உங்களுடைய சமுதாயங்களை, உங்களுடைய வீட்டார்களை, உங்களுடைய சந்ததிகளை வந்து காப்பாற்றும். அதனால அதுக்கான படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிங்க. அதை வந்து முன்ன முன்னெடுப்பா கொண்டு வந்து மக்களுக்கும் எடுத்து சொல்லுங்க. அதை தான் வந்து உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தவர்களுக்கும் நாட்டுக்கும் மக்களுக்கும் வந்து நல்லதா இருக்குமே ஒழிஞ்சு, இந்த மாதிரி ஒரு நடிகர் பின்னாடி போய் அவருக்காக கொடை பிடிச்சி அதை எடுத்து சொல்ல வர்றவங்களை வந்து கண்டபடி வந்து எழுதி கமெண்ட் பண்ணி திட்டி தீர்த்துட்டா உங்களுடைய அந்த கதாநாயகர் வந்து வந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா? யார் வரணுங்கிறத இறைவன் தான் முடிவு பண்ணணும், புரியுதுங்களா? முதல்ல. அதுக்கப்புறம் மக்கள் தன்னுடைய மனசுல யாரை கொண்டு வர்றாங்களோ அவங்கள தான் கொண்டு வருவாங்க. இறைவன் யாருடைய நாட்டத்துல எப்படி அவனுடைய நாட்டத்துல யாரை கொண்டு வரணும்னு நினைக்கிறானோ அவங்களை கொண்டு வந்துருவான். அதுவும் சோதனைக்காக தான். தலைவர்களுக்கெல்லாம் வந்து பதவியை கொடுக்குறோம் அப்படின்னா அதற்கான கேள்வியை அவன் கேட்பான். அதற்கு பதிந்து பதில் சொல்லக்கூடியவர்கள், திராணி உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்க? தன்னுடைய அந்த செயல்களை சரியான முறையில செஞ்சுக்கிட்டாங்க. இப்ப கூட ஒன்றும் கெட்டு போல, எவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் தன்னை திருத்திக்கிட்டு இனிமேலும் மக்கள்லாம் இந்த மாதிரியான கூட்டத்துக்கெல்லாம் நீங்க இந்த மாதிரி முண்டி அடிச்சு வராதீங்க, இப்படி வந்தீங்க அப்படின்னா நான் வரமாட்டேன். நம்ம வந்து ஒரு சமுதாயத்தை கொண்டு சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா நம்ம சரியா இருக்கணும். ரசிகர்கள் ரசிகர்களா இருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனை. ரசிகர்கள் தொண்டர்களா மாறி இருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து எவ்வளவு பேர்கள் வந்து காப்பாற்றக்கூடியவர்களா மாறி இருப்பாங்க. திட்டமிடல், ஒரு திட்டமிடல் ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த திட்டமிடலை சரியான முறையில செஞ்சோம் அப்படின்னா, இந்த மாநாடுலாம் நடத்துனாங்களே, இப்ப இந்த மதுரையெல்லாம் மாநாடு நடத்தாங்க, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுங்களா உங்களுக்கு? எதுவுமே கிடையாது. சரியான முறையில போனாங்க, சரியான முறையில திரும்பி வந்தாங்க. காரணம் என்ன? திட்டமிடல், அதற்கான ஏற்பாடு, வசதி வாய்ப்புகள், அந்த வர்ற சகோதர சகோதரிகள் வந்து எந்த ஒரு கஷ்டமும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குடி தண்ணீர் முதல் கழிப்பிடங்கள் வரை எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க. நீங்களும் செய்யுங்க. ஒரு இடம் போகணும்னா இந்த மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல பண்ணுங்க. இந்த மாதிரி ரோட் ஷோ காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்த தேர்ந்தெடுத்து அதுவும் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட சண்டை ஏன் பண்றீங்க? அவங்க நாட்டுல வந்து அரசு ஆளக்கூடியவங்க, அந்த ஆட்சி ஆளக்கூடியவங்களா இருந்தாலும் அவர்கள் தவறு செய்தாங்கன்னா தவறுகளை சுட்டி காமிங்க, வேணான்னு சொல்ல. அதுக்காக வந்து ஆஹ் நம்ம வந்து நம்மளை வந்து வரவிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு அபத்தமான செயல். நீங்களே உங்களை சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுடைய செயல்கள் மூலியமா மக்களுக்கு வந்து நல்ல முறையில உங்களுடைய அந்த செயல்கள் வந்து மக்கள் மத்தியில பரவி அவர்கள் விருப்பப்பட்டு உங்களை கொண்டு வரணும்னா கண்டிப்பா கொண்டு வராங்க. இந்த மக்கள்லாம் போய் பாருங்க, போய் எவ்வளவு மக்களை பேட்டி எடுக்கும் கண்ணாமண்ணான்னு அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அந்த ரசிகர்கள் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. ஆனா நேர்மையான மக்கள்லாம் இந்த அரசாட்சிக்கு வரணும்னா நீ மக்களுக்கு என்ன செஞ்சேன்னு கேக்குறாங்க. உதாரணத்தை கேட்கறாங்க, நீ மக்களுக்கு என்ன செஞ்சுட்டு வந்திருக்க இங்க, நீ வந்து இந்த நாட்டை ஆளணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்ப இதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா தலைவர்கள் சரியாகணும், தொண்டர்களும் சரியாகணும். இப்படிப்பட்ட அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இளைஞர் இளைஞர்கள் வந்து உங்களை வந்து நீங்க வந்து சரி பண்ணிக்கோங்க. உங்களுடைய எண்ணங்களை சரியான எண்ணங்களா மாத்திக்கிட்டு நீங்கள் வருங்காலத்துல சரியான முறையில முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா சரியான தலைவர்களை தேர்ந்தெடுங்க. இஸ்லாமிய இளைஞர் இளைஞர்களுக்கு வந்து இறைவன் காட்டி தந்த அந்த வழிமுறைகளை எடுத்து அல்லாஹும் ரசூலும் நமக்கு எப்படி காட்டி தந்தானோ அந்த வழிமுறைகளை நீங்க அழகான முறையில ஃபாலோ செய்தாலே உங்களுக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி வந்துடும். இந்த உலகிலையா இருந்தாலும் சரி, மறுமையிலா இருந்தாலும் சரி, அது அழகான முறையில வெற்றியை கொடுத்துருவாங்க இறைவன். ஆனா இந்த ஜமாத்துக்கு வந்துதான் நீங்க வந்து அதை செய்யணும் அப்படின்னு உங்களை யாருமே சொல்லல. எங்க இருந்தாலும் அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த அந்த வழிமுறையை சரியான முறையில நீங்க எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு இம்மையிலையா இருந்தாலும் சரி மறுமையிலா இருந்தாலும் வெற்றி பெறும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த முறையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.